குற்றம் பார்த்தால் குற்றம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது பர்பஸ், நோக்கம். இப்போ ஒரு 5 பேர் சேர்ந்து இருக்கீங்க, இல்ல ஒரு நீங்க குடும்பத்துல இருக்கிறீங்க, நோக்கம் என்ன? சந்தோஷமாக இருப்பது. அந்த நோக்கத்தை மறப்பதான் குற்றம் பார்க்கிறோம், அவ்வளவுதான். அந்த சுற்றம் அப்படிங்கிறது நோக்கம். என்ன பிரச்சனை? இப்ப நான் வந்து ஒருத்தர் கல்யாணம் பண்றாரு, 2 குழந்தையை பெற்றுக்கிறாரு. எதுக்கு பெற்றாரு? சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. குடும்பத்துடன் இருக்கிறார், எதற்கு? சந்தோஷமாக இருக்கிறார். இல்ல ஒரு 5 நண்பர்கள் 8 நண்பர்கள் சேர்ந்து ஒரு டூர் போறாங்க, அந்த நண்பர்களுக்குள் என்ன வேணும்? அவங்களோட நோக்கம் என்ன? 5 பேர் ஏன் போறாங்க? சந்தோஷமாக இருப்பதற்காக. அப்ப நம்ம எல்லாரும் ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு டூர் வர்றோம், கிளாஸுக்கு வர்றோம், வாரிக்கு போறோம் அப்படின்னா என்ன நோக்கம்? கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பேன். இப்ப இந்த நோக்கத்தை எப்போதும் மறவாமல் இருக்க வேண்டும். எந்த நோக்கத்துக்காக திருமணம் செய்கிறோம்? எந்த நோக்கத்துக்காக? நோக்கத்தை மறவாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இங்க ரொம்ப மெயின். இந்த நோக்கத்தை மறப்பதுதான் பிரச்சனை, அது குற்றமாக பார்க்கப்படுகிறது. நோக்கத்தை பார்த்தால் நீ குற்றத்தை ஈஸியா எடுத்துட்டு போயிட்டே இருப்ப. இப்போ ஒரு 5-6 பேர் டூர் போறோம், இந்த குடும்பத்துல இருக்கிறோம், ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அங்கே வந்து என் நோக்கம் சந்தோஷமாக இருப்பது. டூருக்கு பரப்பிட்டோம், 6 பேர் 7 பேர் இங்க இருந்து நம்ம எல்லாம் பூனா வரைக்கும் போயிட்டு வரலான்ட்டு பரப்பிட்டாச்சு. 10 பேர், 10 பேரும் ஃப்ரெண்ட்ஸு தான். அதுதான் நல்லா வந்து இருக்குன்னு தான் கூப்பிட்டு போறாங்க, எல்லாம் சேர்ந்து போறாங்க. அங்க போனா எதுக்கு போறோம்னா ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கணும், அதுக்குதான் போறோம். இல்லைன்னா வீட்டுல உட்காந்துக்கலாமே. அந்த சந்தோஷத்தை மறந்துட்டு அங்க வந்து ஒரு ஈகோ காட்டுறது, கஞ்சத்தனத்தை காட்டுறது, அங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணாம இருக்கிறது, ஒத்து போகாம இருக்கிறது, அங்க வந்து விட்டு கொடுக்காம நான் வீட்டுல இருக்கிற மாதிரியே கம்ஃபர்டா இருப்பேன்ட்டு அடம் பிடிக்கிறது, இது எல்லாம் என்ன பண்ணும்னா நோக்கத்துக்கு இருக்கிறோம். சந்தோஷமா இருக்கணும்னு நோக்கத்துல இப்ப 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? அதுக்கு 4 பேர் இந்த சைடு 4 பேர் 4 பேர் சேர்ந்துக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? அப்ப அங்க அந்த இடத்துல நான் சந்தோஷமா இருக்கதான் நான் வந்தேன், அப்ப நான் அதுக்கு குடும்பத்திலே இருந்திருக்கலாம்ல, ஏன் வரணும் டூரு? அப்ப நான் கல்யாணம் பண்ணி 2 பேரை பெற்றுக்கிட்டு குடும்பத்தோட இருக்கிறேன், எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா அப்ப கல்யாணம் பண்ணாம பேச்சுலராக இருந்திருக்கலாம்ல. அப்ப நோக்கத்தை மறந்துடுறது. அப்ப நோக்கம் சரியாக ஞாபகம் இருந்தால், என் நோக்கம் தெளிவாக இருந்தால், நம்ம இங்க சந்தோஷமா இருக்க வந்துட்டோம் அப்படிங்கிறது நோக்கம் தெளிவா இருந்தா நம்ம வந்து சூப்பரா எதையும் கதை பண்ண ஒண்ணும் இல்லை. ஒரு குடிகாரன் குடித்து போதையை அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கம் தெளிவா இருக்கு. நல்லா நான் வச்சுக்கணும், குடித்து போதையை நான் அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கம் தெளிவா இருக்கிறதுனால அவன் எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்றான். அவன் வந்து பயங்கர கௌரவமா இருந்தாலும் பணம் இல்லைன்னா எல்லாத்தையும் பிச்சை கேட்பான். ரெண்டாவது, ஊர் உலகத்துல அவனுக்கு பேர் கெட்ட பேர் வருது, அதை கன்சிடர் பண்றதில்ல. ஏன்னா நோக்கம் கெட்டு போயிடும். அதை கன்சிடர் பண்ணோம்னா குடிக்க முடியாது. பணம் வேற வேஸ்ட் ஆகுது தேவையில்லாம. பரவாயில்ல, ஏன்னா பணத்தை நான் மிச்சம் பண்ணணும்னு நினைச்சா அப்புறம் நான் வந்து குடிக்க முடியாது. என் நோக்கம் எனக்கு போதை கெட்டு போயிடும். அப்ப வீட்டுல குடும்பத்துல பிரச்சனை, பொண்டாட்டி மதிக்க மாட்டேங்கிறா, ரிலேட்டிவ்ஸ் மதிக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் வந்து என்னை இகழ்ச்சியா பாக்குறாங்க, என்னால சரியா வேலை பார்க்க முடியல, கம்பெனில எல்லாரும் என்ன தப்பா பாக்குறாங்க, ஏன்னா நான் 24 மணி நேரம் குடிச்சிட்டு இருக்கேன். இது எல்லாமே அவன் அட்ஜஸ்ட் பண்ணிடுறான், புரிய விட மாட்டேங்கிறான். ஏன்னா நோக்கம் தெளிவாக இருக்கு. அப்ப அவமானத்தை ஈஸியா எடுத்துக்கிறான், பொண்டாட்டி பிள்ளை ஒதுக்குறதை ஈஸியா எடுத்துக்கிறான், பணம் விரயமாவதை ஈஸியா எடுத்துக்கிறான், அவனுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து வேலையே போயிருது அதையும் ஈஸியா எடுத்துக்கிறான், உற்றாரும் உறவினர்களும் ஒதுக்குகிறார்கள் ஈஸியா எடுத்துக்கிறான். சில கம்ஃபர்ட்டும் கிடையாது. போதையில வந்தான் அப்படின்னா கதவை பூட்டிடுவா, வெளியில தூங்கணும், வீட்டுல சேர்த்துக்கல, அப்ப கம்ஃபர்ட்டும் அடிபடுது. ஆனா எதை பத்தியும் கவலையே இல்லை அவனுக்கு. ஏன்னா அவன் தெளிவா இருக்கான் நோக்கத்துல. அதுவும் அந்த நோக்கம் கஷ்டப்படுத்துற நோக்கம். அந்த போதை வந்து அவனை கடைசி கொல்லதான் போகுது. கொல்லக்கூடிய அந்த நோக்கத்துக்கே அவன் இத்தனை தியாகம் பண்றான். அப்ப நம்முடைய நோக்கம் இங்க ஆனந்தமாக இருப்பது, என்றென்றும் ஆனந்தமாக இருப்பது. அப்ப அந்த ஆனந்தத்துக்காக சில விஷயங்களை நான் விட்டு கொடுக்க வேண்டும், அட்ஜஸ்ட் செய்ய வேண்டும், அகங்காரத்தை விட வேண்டும், அப்புறம் வந்து பொறுமையாக இருக்க வேண்டும். நம்மளை கிண்டலோ நம்மளை கேலியோ கிண்டலோ நக்கலோ குத்தி காட்டினாலோ அதை டேக் it ஈஸியா எடுத்துக்கணும். அப்பதான் ஜேர்னி நல்லா இருக்கும். அதை தான் அங்க சுற்றம் பார்த்தால் அப்படின்னா நோக்கத்தை மறவாமல் இருந்தால். ஏன் சுற்றத்தை ஏன் வச்சிருக்க, சந்தோஷமா இருக்க? அப்ப அந்த நோக்கத்தை நீ மறவாமல் இருந்தால் ஏன் குற்றம் பார்க்கிற? உடனே நம்ம கோவம் வந்துடும், ரோசம் வந்துடும், மூச்சு தூக்கி வச்சுக்கிருவோம், அப்புறம் வந்து சண்டை போடுவோம், இல்லைன்னா அழுவோம். அப்புறம் எல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கு அது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம், கொஞ்சம் கோபத்தை விட்டோம், ஒரு டேக் it ஈஸியா எடுத்துட்டோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனோம் அப்படின்னு நம்ம போனோம்னா அந்த டூர் அருமையா இருக்கும். அதை தான் சுற்றம் பார்த்தால் குற்றம் இல்லை. அப்ப சுற்றம்னா எல்லோரும் கூட இருக்கிறார்கள். கூட இருக்கும்போது குற்றம் அவர்கள் வேண்டும், நான் சந்தோஷம் வேண்டும், இவளுடன் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தை மறவாமல் இருக்கும் பட்சத்துல எல்லா குற்றங்களும் டேக் it ஈஸியா எடுக்கப்படும், ஒத்து போகும், அனுசரித்து போவோம், நம்ம வந்து விட்டு கொடுப்போம், அமைதியா இருப்போம். நம்ம மேல அவமானத்தையும் நம்மளை பண்ணி கிண்டல் பண்ணாலும் நாமளும் சேர்த்து சிரிப்போம். ஏன்னா நாங்க எனக்கு தேவை சந்தோஷம்.
ஒண்ணுமில்லாத ஒரு குடிக்கே வந்து அவன் அவ்வளவு தியாகம் பண்ணானே, இதுல என்ன இருக்கு, இது கூட பண்ண மாட்டேன் அப்படின்னா இவ்வளவு ஒரு ஈகோ இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்கேயுமே நம்மளால வந்து நான் வந்து குற்றம் பார்க்கணும் எனக்கு தன்மை இருந்துச்சுன்னா யாருக்குமே இருக்க முடியாது. என் நேரம் ஒரு குற்றம் வந்துகிட்டே இருக்கும், யாரை பார்த்தாலும். அது குருவாக இருந்தாலும் அங்கேயும் ஒரு குற்றம் வந்துடும். அப்புறம் எங்கிட்டு குடி சந்தோஷமா இருக்க, ஞானதேவரை பார்த்தாலும் வந்துடும். ஸோ அதனால வந்து குற்றம் பார்க்காம நம்ம நோக்கம் என்ன, சந்தோஷமா இல்லை, நமக்கு ஒன்றும் லாஸ் இல்லை, கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க, ஒரு 10 ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா செலவு பண்றதுனால நம்ம ஒன்றும் போறது இல்லை. ஒரு இடம் வந்து அவங்க தான் எடுத்துக்கினாலும் கொஞ்சம் விட்டு கொடுக்கறதுல தப்பு இல்லை. அப்ப எல்லோருக்கும் நம்மளையும் பிடிக்கும், நமக்கும் எல்லோருக்கும் பிடிக்கும், சூப்பரா போகும். சின்ன சின்ன இது அட்ஜஸ்ட்மெண்ட் போயிட்டோம்னா அதே தான் குடும்பத்திலையும் விட்டு கொடுத்துட வேண்டியதான். அதை போய் சந்தேகப்பட்டுக்கிட்டு உழப்பிக்கிட்டு நீ அங்க இருக்கிற இங்க இருக்கிற எனக்கு இம்பார்ட்டன்ஸ் தரல, நான் நினைச்சபடிதான் நீ இருக்கணும்னு போட்டு சண்டை போட்டு எது அதுக்கு எதுக்கு நம்ம வந்து சேரணும்? இது 24 மணி நேரம் சண்டை போட்டு கஷ்டப்படுறதுக்கு ஏன் வந்து சுற்றம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா சுற்றம் வேண்டும். சுற்றத்தின் நோக்கம் ஆனந்தம் என்பதை புரிந்து கொள்ளும் போது குற்றம் இல்லாமல் போயிடும்.